Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஆலியா மானசா உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்களோட பேரை யூஸ் பண்ணி இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய ஃப்ராட் வேலை நடந்துகிட்ருக்கான். அதை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே அஃபிஷியலாகவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து ஏமாற்றி ஏதோ பணம் இல்லாமல் பறிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி, மணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சீட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி, இது ஃபேக் நியூஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஆலியா மானசா இனியா அப்படிங்கிற சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்களோட வீட்டில் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அந்த ஷூட்டிங் லொக்கேஷனுக்கு இன்னைக்கு ஒரு கெஸ்ட்டு போயிருக்காங்க. New visitor to my shooting spot அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க நம்ம ஆலியா. என்னன்னு பார்த்தா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பெரிய பாம்பு ஒன்று வந்திருக்கு. என்னடா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு, இந்த காலத்துலேயும் பாம்பெல்லாம் இருக்கா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய பாம்பு. அவுட் ஆஃப் சிட்டி மாதிரி ஏரியாவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் பாம்பு சடனாக வீட்டுக்குள்ளேயே வந்துட்டுருக்கு. அந்த பாம்பை வந்து எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அதை எப்படி எடுத்து போடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வேற எடுத்து நம்ம ஆலியா வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில், புதுசாக ஒரு விசிட்டர் வந்து வந்திருக்காங்கன்ட்டு. பாம்புன்னா படையே நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இனியா சீரியல் செட்டு நடுங்காதா என்ன? எல்லாருமே நடுங்கி போய் தான் வெளியில் நின்று அப்படி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் பயங்கரமாக பயந்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி செட்டில் பார்க்கும்போதே தெரியுது.